வணக்கம் நண்பர்களே.
ஆ.
விவசாயத்தில் எத்தனையோ இயந்திரங்கள் வந்தாலும் கூட இன்றும் கால்நடைகள் உதவியோடு செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே அழகாக இருக்கும், உபயோகமாகவும் இருக்கும், ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கும்.
சூப்பர். அப்படின்னு சொல்லி நீங்க எழுதலாம்.
அந்த வகையில் களை எடுக்கிறதுக்கு கர்நாடகா மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பை பயன்படுத்துகிறாங்க. இது வரிசையில் போட்டிருக்காங்க மக்காச்சோளத்தை.
அபூர்வமா இருக்குது.
ஒவ்வொரு வரிசையிலையும் மாடு வரும், மாடு வந்து நடக்கிற மாதிரியும் அந்த இடைவெளி பார்த்திங்கன்னா மாடு கலப்பை மாடு இந்த மாதிரி இந்த கலப்பை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொழு இருக்கிற மாதிரி ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க.
மாடை வச்சு
நம்ம வழக்கமாக ஒரு கொழு தான் நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்துவோம் உழவோட்டை. இது ரெண்டு கொழு இருக்க மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ கீழே பாருங்கள், ரெண்டு பக்கம் களை எடுத்த வரிசை, களை எடுக்கக்கூடிய வரிசை நடுவில் அந்த கலப்பை வந்துகிட்ருக்கு. ஆக விவசாயத்தில் செலவை குறைக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு ஆள் ஒரு ஏக்கரை எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஏகப்பட்ட கூலி ஆகும். அது கூலி குறைக்கிறதுக்கான இந்த முயற்சி. நன்றி கால்நடைகளுக்கு. வாழ்க விவசாயம், வெல்க விவசாயம்.